மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, தொண்ணூறு வயசு கிழவிக்கும் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டில் நாலு கொலை. நீ முதலமைச்சர் பதவியில இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன? வெக்கம் கெட்ட கூவை, நீ எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே.
பேரிடர்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர், மாநில விவசாய மாநில அம்மா பேரவையுடைய செயலாளர் அண்ணன் அவர்களை சாரும் சாரும் என்று கேட்டு அவரை அன்போடு சிறப்புரையினை ஆற்றி நலத்திட்டங்களை உதவிகள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Mister Chief Secretary, you want to say anything? நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? Yes madam. நீங்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற, கல்லூரியிலே படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி தருவேன் என்று சொல்லி இருக்கிறீர்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்த அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதே தமிழ்நாட்டில் நாலு கொலை. நீ முதலமைச்சர் பதவியில இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன? வெக்கம் கெட்ட கூவை, நீ எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே. காவல்துறை இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாட்டின் காவல்துறை. புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கையிலே இருக்கிற போது இந்த காவல்துறை. நாங்க என்ன சொல்றோம்? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் பிரதிநிதி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரின் தலைமையிலே சொல்லுகிறோம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, தொண்ணூறு வயசு கிழவிக்கும் பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை. அப்ப நெஞ்சு வலியாலே தமிழ்நாட்டு மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா நெஞ்சு வலிக்குதியா? இங்க பார்த்தா சட்டம் ஒழுங்கு சீரழிவு, கொலை கொலை என்று ஒவ்வொரு நாளும் கோலம் போட்ட வீட்டுக்கு முன்னால் கொலை நடைபெறுகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் நடமாட்டம். இப்ப யாரும் சமூக ஆர்வலர்லாம் வெளியே நடமாடவே முடியாது. கனிம வளத்தை யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை திமுக ஆட்சியில. ஐயா அவன் கொள்ளையடிக்கிறான் மணலை அப்படின்னு சொன்னீங்கன்னா போச்சு. ஐயா அவன் கஞ்சா கடத்துறான்னு சொன்னா போச்சு. ஐயா அவன் பொது சொத்தை கொள்ளையடிக்கிறான்னா போச்சு. ஏன்னா கொள்ளையடிக்கிறவனே திமுக காரன் தானே, அதனாலதான் அவன் உயிரே போகுது. இதுதானே ரகசியம். ஏன் சொன்னதுக்கு அப்புறமா அவன் உயிர் பாதுகாப்பு இல்லை?
ஆகவேதான் இன்றைக்கு இந்த தாய் தமிழ்நாட்டிலே எட்டு கோடி தமிழர்களுக்கு இன்றைக்கு நெஞ்சு வலி வந்திருக்கிறது, மருந்து தாருங்கள் என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? என் தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைவலி வரப்போகிறது. ஆகவே அனைத்து கட்சி கூட்டத்தை அனைத்து மாநில முதல்வர்களையும் நான் தமிழ்நாட்டுக்கு அழைத்திருக்கிறேன். அதற்கு உடனே தீர்வு காண வேண்டும். தலைவலியில இருக்கிறதுல என் தலை விதிடா உன்னையெல்லாம் முதலமைச்சர் அந்த தமிழ்நாடு பெற்றது. நீ தலைவலிக்கு மருந்து கொடுக்கறதுக்குள்ள நெஞ்சு வலி வந்து தமிழ்நாட்டு மக்கள் செத்தே போயிடுவான். நீ அந்த முதலமைச்சரை கூப்பிட்டு இந்த முதலமைச்சரை கூப்பிட்டு இந்த முதலமைச்சரை கூப்பிட்டு உன் செல்வாக்க காட்டுன்னு நினைக்கிற, பிரச்சனையை திசை திருப்புற, பிரச்சனைக்கு தீர்வு காண்கிற முதலமைச்சரை தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறார்களே தவிர பிரச்சனையை திசை திருப்புகிற முதலமைச்சரை இந்த நாட்டு மக்கள் விரும்பவில்லை. பில்லு பாஸ் பண்ணது பாஸ் பண்ணது சர்வாதிகாரம், மன்னராட்சி, மக்களாட்சியுடைய மகத்துவத்துக்குள்ளே இன்றைக்கு மன்னராட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்ப சமீபத்தில் உங்களுக்கு எல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து போயிருக்கும். என்ன தெரியுமா? ஆயிரம் கோடியில ஆரம்பிச்சு நாற்பதனாயிரம் கோடியில கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா தானே உதயகுமார், போனா போதுன்னு நீங்க நினைக்க முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்கிது. நாங்க நினைச்சோம் பத்து ரூபான்னு, ஆனா இடி அதிகாரி சொல்றான் பத்து ரூபா இல்லைங்க முப்பது ரூபான்றான். ஏன்னா அவன் ஆதாரத்தோட சொல்றான். அவன் அறிக்கை ஆதாரத்தோட வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க பேசுறோம். இதுக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறோம். பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு ஒரு கோடி பாட்டில் வித்தா ஒரு நாளைக்கு எத்தனை கோடின்னு நீங்களே பாத்துக்கோங்க. மாசத்துக்கு எத்தனை கோடி? அப்ப ஆயிரம் கோடியில ஆரம்பிச்சு நாற்பதனாயிரம் கோடியில இன்னைக்கு போய் நிக்குது. உடனே முதலமைச்சர் என்ன செய்யணும்? இது குறித்து விளக்கம் சொல்லணுமா வேணாமா? எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் நம்ம அதிமுக எங்களோட மாணவர்களில் இருந்தவர், இங்க இருக்கக்கூடியவர் தான். நாங்க தான் இது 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 தேராது, இவன் கொண்டு போய் எல்லாத்தையும் ஜெயில தள்ளிடுவான்னு சொல்லி தானே விலக்கி வச்சோம். அம்மா அமைச்சர் பதவியை அவனை எடுத்து நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். அவனை பத்தி தெரிஞ்சுதான் அம்மா விலக்கி வச்சாங்க. நீ தான் கரூர்ல போய் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது ஸ்டாலின் சொன்ன, இங்க இருக்கிற மூஞ்சி செந்தில் பாலாஜி முதலமைச்சர் ஆவதற்கே முயற்சி செய்யறான்னு சொன்னது உதயகுமார் இல்ல, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்த மூஞ்சி இந்த மூஞ்சி ஒன்னா சேர்ந்து ஆயிரம் கோடியிலிருந்து நாற்பதனாயிரம் கோடின்னு சொன்னா ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி அடிச்சீங்களே, அப்ப இந்த மக்கள் எப்படி உங்களை வீட்டுக்கு அனுப்புனாங்களோ அதே போல நாற்பதனாயிரம் கோடியிலே டாஸ்மாக் ஊழலிலே திளைத்துக் கொண்டிருக்கிற இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஆரணி மக்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களே தயாராகிவிட்டார்கள்.
இந்த குடிமராமத்து ஒரு திட்டம். எங்க அகிரியார் சொன்னாரு, பதினோரு மருத்துவக் கல்லூரி, அம்மா குழு மருத்துவக் கல்லூரி சேர்த்து பதினேழு மருத்துவக் கல்லூரி. இந்த நாலு வருஷத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வரல. ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கு கூட்டிட்டு போயிட்டான். தாலிக்கு தங்கத்தை ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தாய்மார்கள் நிறைய இருக்கிறீங்க, எதுல கை வச்சாலும் அவன் தப்பிப்பான். எவன் ஒருத்தன் தாலியில கை வைக்கிறானோ அவன் தாலி அறுக்காம போகாது. ஏன்னா தாலிக்கு தங்கம் வழங்குறதுல உனக்கு என்ன வைத்தெரிச்சல்? எங்க ஆரணி ஒன்றிய செயலாளர் தாலி எடுத்துட்டார், நான் இன்னும் தாலி எடுக்கல. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, தாலிக்கு தங்கம் கொடுக்கறது உனக்கு என்ன வருத்தம்? உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறான். புரட்சி தலைவர் இளையதுவா அம்மா அவர்கள் தீர்க்க தரிசனம். இப்ப கூட நீங்க பாருங்க, எங்க சகோதரி தான் என்னன்னா எதை எழுதி கொடுத்தாலும் வந்துடுறாமா பேசிடலாம். திடீர்னு வீடியோல தோண்டி இந்த நாட்டுல இருக்கிறவங்க பூரா என்னை அப்பான்னு கூப்பிடுறதே எனக்கு போதும். அட சப்பா போச்சா. நான் என்ன சொல்றேன், அம்மான்னு கூப்பிட்டா பெத்த தாய் தந்தையை விட இந்த உலகத்திலே அம்மா என்ற சொல்லுக்கு ஒரே தலைவி, ஒப்பற்ற தலைவி, சிங்கடிகள் தலைவி, தமிழகுலசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எதையாவது ஒண்ணு சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா அப்பான்னு அந்த குழந்தை சொல்லுச்சுன்னா அந்த பெத்த மனசு என்ன பாடுபடும், பக்கத்துல இருக்கிற அப்பா என்ன ஆவாரு? இதை சொல்லலாமா? முதல்ல முதல்ல சட்டசபையில எந்த அமைச்சராவது அப்பான்னு ஸ்டாலினை சொல்றீங்களா நீங்க? ஆனால் நாங்கள் எங்கள் உயிர் மூச்சு இருக்கிறவரை அம்மா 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 என்று சொல்றோம். அது என்ன சொல்றான் கேட்கிற, அம்மா மாதிரியே நான் வரணும். அப்ப அம்மா நீங்க அப்பான்னு சொல்லுங்கன்றான். ஏன்னா அப்படி சொல்ல முடியாதுடா. அப்பான்னு சொன்னா தப்பா போயிடாதா? எதை எழுதி கொடுத்தாலும் வாசி, எப்படி சொல்றது? நம்ம எழுதி கொடுக்கறதெல்லாம் வாசித்தா அது ஒரு முதலமைச்சரா? ஆகவே என் வணக்கத்துக்குரியவர்களே,
உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மா.